என் அன்பார்ந்தவர்களே நீட் எக்ஸாம் நீட நடந்து முடிஞ்சு போச்சு சில நாட்கள் முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன் நீட் எக்ஸாம் ரிசல்ட் வரப்போது வாட் இஃப் சோ வாட் வாட் நெக்ஸ்ட் என்று இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதினாங்க கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில சிக்ஸ்டீன் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல சிக்ஸ்டீன் மேலே டுவெண்ட்டி டுவெண்ட்டி லேக்ஸ் லேக்ஸ் டூ தௌசண்ட் த்ரீல எயிட்டி தௌசண்ட் இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இதில் என்ன ஒரு சிக்ஸ்டி செவன் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கோர் எ பர்ஃபெக்ட் செவன் டுவெண்ட்டி அப்படின்னா நைன் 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 பாயிண்ட் செவன் ஒன் டூ அறுபத்தேழு ஸ்டூடென்ட் இந்த அறுபத்து ஸ்டூடெண்ட்ஸ்ல தமிழ்நாட்டிலிருந்து எட்டு ஸ்டூடெண்ட் தி குவாலிபை அமௌண்ட் சிக்ஸ்டி செவன் அதுல கேள்ஸ் போர்டீன் அந்த போர்டீன்ல தமிழ்நாடு கேர்ள்ஸ் டு சோ தமிழ்நாட்டு மாணவர்கள் எந்த விதத்துலயும் தோற்றவர்கள் அல்ல இன்டெர்வல் நான் பாத்துட்டு வரேன் அதுல என்ன சொல்றாங்க ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க நாம் நினைக்கிறா மாதிரி நீட் எக்ஸாம் இவ்வளோ கஷ்டமான எக்ஸாம் கிடையாது ரெண்டு வருஷம் ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறான் ரெண்டு வருஷம் நான் மொபைல் ஃபோனே நான் தொடலை உணர்வு ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு நான் அந்த கொஷின் பேப்பரை ஆன்சர் பண்ணும்போது ஈஸியான கேள்விகள்ல முதல்ல நான் ட்ரை பண்ணிவிடுவேன் அப்புறம் டிஃபிகல்ட் கொஸ்டனுக்கு போவேன் உணர்வு ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு ஒரு நாளைக்கு நான் எயிட் ஹவர்ஸ் படித்தேன் ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு நான் கோச்சிங் கிளாஸுக்கே போகலை ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க நாங்கள் வகுப்புல லெவன்த் அண்ட் டுவெல்த் தரவா நாங்கள் படித்தோம் அதனால நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம் இதுல இந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல பரம்பரையா டாக்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க முதல் தடவை டாக்டருக்கு வர ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க டீடைல்ஸ் பார்க்கும்பொழுது அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் கூட இந்த நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாங்க ஸோ பல முறை நான் சொன்னதை மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன் பிளஸ் ஒன் பிளஸ் டூவில் அக்கறையாக படித்தால் நீட் எக்ஸாமுக்கு வருஷம் ஃபுல்லாக கோச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அந்த பிளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு மாதம் அந்த கிராஷ் ப்ரோக்ராம் இருக்கு அதை அட்டென்ட் பண்ணாலே போகிறோம் அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் நைன்த்து டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ இந்த நான்கு ஆண்டுகள் ஒரு பள்ளி பருவத்தில் முக்கியமான ஆண்டுகள் இந்த நைன்த் டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூல இந்த நைன்த் டென் லெவன் இருக்கு பாருங்க அந்த மூணு வருடங்கள் இந்த குழந்தைகள் தங்களையே தாங்கள் வந்து ஒரு டிசிப்ளினு கொண்டு வரணும் பிளஸ் டூக்கு ப்ரிப்பரேஷனுக்கு முன்னாடி இந்த மூன்று வருடங்கள் நைன்த்தில் எப்படி படிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் டென்த்து ரிசல்ட் டென்த்தில் எப்படி படிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் லெவன்த்து குரூப் லெவன்த் எப்படி படிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் டுவெல்த் ப்ரிப்பரேஷன் ஸோ மைடியல் பேரண்ட்ஸ் டேக் திஸ் வெரி வெரி சீரியஸ்லி மொபைல் ஃபோன் நான் பல முறை பல பதிவுகள் நான் பதிவு பண்ணிட்டேன் ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் குறைஞ்சி போச்சு கையில் ஒரு மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு தான் எல்லாமே பண்ணுறாங்க அடுத்த முறை நீங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வரும்பொழுதோ கல்லூரி விட்டு வரும்பொழுதோ பாருங்கள் கையில் மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே நடந்து போகிறாங்க தன்னுடைய இடத்துல இருந்து ரெண்டு அடிக்குள்ள அந்த மொபைல் போன் இருக்கணும் எங்க போனாலும் மொபைல் போன் ரெஸ்ட் ரூமுக்கு தான் மொபைல் போன் எங்க போனாலும் மொபைல் போன் இந்த மொபைல் போன் நல்லபடியா யூஸ் பண்ணலாம் ஆனால் அதை யூஸ் பண்ணக்கூடிய மனப்புக்கும் குழந்தைகளுக்கு கிடையாது பெற்றோர்களே மீண்டும் மீண்டும் சொல்றேன் நீட் எக்ஸாம் இஸ் நாட் வெரி டிஃபிகல்ட் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் இட் இஸ் நாட் அன் எலிமினேஷன் டெஸ்ட் இட் இஸ் அன் எலிஜிபிலிட்டி கம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்னவோ ஒரு ஒரு கிளி வந்தாச்சு குழந்தைகளுக்கு நீட்டுன்னா அது ஒரு பெரிய கஷ்டமான எக்ஸாம்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீட் மூலமாக நல்ல மார்க் வாங்கும் பொழுது உங்க வீட்டுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜ்லயே உங்களுக்கு அந்த மெடிக்கல் சீட்டு கிடைச்சிரும் ரொம்ப ரொம்ப குறைவான செலவுல உங்க குழந்தைகள் டாக்டர் ஆயிட முடியும் அண்மையில ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்மெண்ட் படிச்சேன் அதுல இந்த ஜட்ஜ் சொல்றாரு கமர்ஷியலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் வந்த பிறகு பல லட்சங்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரெண்டு கோடி பணம் கொடுத்து மெடிக்கல் படிச்சுட்டு வரவங்க நேச்சுரலி அவங்க போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அதனால இந்த கமர்ஷியலைசேஷன் கூடாது நம்ம என்னதான் இருந்தாலும் கமர்ஷியலைசேஷன் நம்மளோ தடுக்க முடியாது நம்ம கிட்ட இருக்கிறதுனா நம்ம குழந்த நம்ம கிட்ட இருக்கிறதுனா அவங்களுடைய நமக்கிட்ட இருக்கிறதுலாம் அவங்களை நல்வழிப்படுத்துதல் அவங்களை தைரியம் கொடுத்து ரெண்டு வருஷம் லெவன்த் அண்ட் டுவெல்த் தரவா படிச்சா கண்டிப்பாக உங்க வீட்லயும் ஒரு டாக்டர் வந்துருவாங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்